100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 125 நாட்களாக உயர்த்தியதற்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாய பொதுமக்கள் மத்திய அரசுக்கும் பிரதமருக்கும் நன்றியை தெரிவித்துள்ளனர்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் விக்சித் பாரத் ஜி ராம்ஜி என்ற திட்டத்தை 125 நாள் உயர்த்தியுள்ளார். இந்த திட்டத்தை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பாக அனைவரும் நாங்கள் வரவேற்கின்றோம். மக்களும் மகிழ்ச்சியாக உள்ளனர். மேலும் இந்த திட்டத்தில் மக்கள் பயன்பெறும் விதமாக 100 நாட்களுக்கு பதிலாக 125 நாட்கள் உயர்த்தியுள்ளார். தனி மனிதனின் வேலை ஊதியம் 296 ரூபாயில் இருந்து 336 ரூபாயாக உயர்த்தியுள்ளார். மேலும் இந்த திட்டத்தில் பயோமெட்ரிக் முறை அறிமுகம் செய்துள்ளதால் அவரவர் அக்கௌண்ட்டுக்கு மட்டுமே பணம் போய் சேர்வதுமாக திட்டம் அமைந்துள்ளது. மேலும் இந்த திட்டத்தில் வேலை செய்து 15 நாட்களுக்குள் பணம் போய் செல்வதால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் உள்ளனர். இந்த திட்டத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு எங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நமது நாட்டின் பிரதமராகிய இந்திய பிரதமராகிய மோடிஜி அவர்கள் 100 நாள் திட்டத்தை 125 நாளாக உயர்த்தியதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த தொகுப்பூதியமாக 295 ரூபாய் இருந்ததை 336 ரூபாயாக மாற்றியதற்கும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அதுவே பயோமெட்ரிக் முறையை கொண்டு வந்ததற்காகவும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இது கள்ளக்குறிச்சியின் சார்பாக மிக்க பாரத பிரதமர் தமிழ் இந்திய நாட்டின் பாரத பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் வகையிலே அமைந்துள்ளது.